எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அன்பின் நிறமே அன்னை குணமே அது என் தங்கையின் மனமே. குறும்பும் அழகு கோபமும் அழகு புன்னகை முகமும் அழகே. ஆயிரம் சண்டைகள் போட்டாலும் தங்கையின் மடியே தாலாட்டும். ஆனந்த ராகங்கள் நீ பாட எந்தன் மனமும் கூத்தாட. அன்பின் நிறமே அன்னை குணமே அது என் தங்கையின் மனமே. உன் குறும்பும் அழகு கோபமும் அழகு புன்னகை முகமும் அழகே. வணக்கம். இந்த ஆடியோ லஞ்சுக்கு வந்த அனைத்து உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வருக வர என நான் வரவேற்கிறேன். ரொம்ப மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்ததில். என்னுடைய உடன்பிறப்புகள் ரத்தத்தை ரத்த சந்தித்தது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டாவது, நம்மளுடைய சங்கத் தலைவர் மதிப்புக்குரிய அன்புசெழியன் சார் அவர்கள் அவருடைய ஒத்துழைப்பு எனக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள். இந்த ஆங்காரம் என்ற ஒரு திரைப்படம் வந்து எப்படின்னா, ஒரு நண்பரை நான் சந்திக்கும்போது இந்த இந்த படத்தினுடைய கதையை சொன்னார் அவர். எனக்கு பிடிச்சிருந்துச்சி உண்மையிலேயே. அதோட சரி நம்ம இந்த படத்தை போடணுமே அப்படின்ட்டு ஒரு ஆவல் வந்துச்சு. அதன் அடிப்படையில் வந்து இந்த படத்தை நம்ம பண்ணினோம். அந்த படம் எடுக்கும்போது சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து உண்மையிலேயே ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது என்ன சிரமப்படுறாளோ அந்த அது அந்த அதை விட ஒரு சிரமங்கள் வந்து இந்த ப்ரொடியூசர் இதில் நான் இருந்து என்னுடைய அனுபவத்தை நான் வந்து இப்போ பார்த்துக்கிட்டேன் உண்மையிலேயே.
எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா, கேரளா ஆர்டிஸ்ட்டு தான். இப்போ இந்த அகங்கார மூவியை பற்றி பேசினா வந்து எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக வந்து அங்கே இருந்து டிண்டிகல் தான் ஷூட்டிங் லொக்கேஷன் இருந்து மூவியை பற்றி பேசினா வந்து ஒரு ஹொரர் மூடு தான் மூவியெல்லாம் போயிருக்கணது.
எல்லாம் கலந்துருக்கு.
எல்லாரும் எல்லா ஹொரர் க்ரைம் எல்லாமே கலந்துருக்கு, எல்லாமே இருக்கு.
அண்ணன் தங்கை, அண்ணன் தங்கை பாசம், அம்மா பாசம்,
லவ், ஹொரர் எல்லாமே கலந்துருக்கு.
பழி வாங்குறது, பாதிக்கப்பட்ட
அவ- அவரே பேசுற அவரே பேசட்டும்.
இல்லை பேசு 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 பேசு.
தமிழ்ல இப்போ வந்து மூவி போயிட்டு இருக்கு. ஆனா வந்து ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் மூவி இதுன்னு நினைக்கிறேன், அகங்காரம் மூவி. இதில் நான் ஃபர்ஸ்ட் லீடாக பண்ணியிருக்கு. இதில் மூணு ஹீரோயின்ஸ் தான் இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் லீடாக, செகண்ட் வந்து அலீனான்னு சொல்லி ஒரு ஆக்ட்ரஸ், தேர்ட் வந்து சனா. எல்லாமே நல்லா ஜோலியாக போயிட்டு இருக்கிற ஒரு செட் இருக்குது. டைரக்டர் வந்து ரஷீத்னு சொல்லி டைரக்டர் தான். ப்ரொடியூசர் நம்ம ஜமீன் சார். நான் இந்த வேலை ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் நன்றி சொல்கிறேன், எனக்கு இந்த வாய்ப்பு தந்ததுக்கு.
இருந்து இங்க வந்து மலையாளத்துல இருந்து இங்க சினிமா தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கீங்க.
ம்.
மலையாள சினிமாவுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் வித்தியாசம் ஏதாவது தெரிஞ்சுதா உங்களுக்கு?
வித்தியாசம் வந்து மலையாளத்துல வந்து எனக்கு மலையாளம் நல்லா தெரியும், அதனால நல்லா பேச முடியும். தமிழ் அவ்வளோ தெரியாது, இந்த அளவுக்கு தான் பேச முடியும். அப்போ வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தான் தெரியுது. அதுக்கப்புறம் எல்லாத்துலயும் இருக்கும். இப்போ தெலுங்கு இருந்தாலும் மலையாளம் தமிழ் இருந்தாலும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கு. ஆனா ஓகே தான். தமிழ்ல நடிக்கும்போது தமிழ் ஓகே கம்ஃபர்ட்டா இருக்கு. இப்போ தெலுங்குல இருந்து தெலுங்கு கம்ஃபர்ட்டா இருக்கு, மலையாளத்துல இருந்து மலையாளம் அப்படி இருக்கு.
மலையாளத்துல வந்து ஹீரோயினுக்குலாம் வந்து தமிழ் சினிமால வந்து சரியான இடம் கிடைக்கலன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்
ஆனா இந்த இடத்துல உங்களுக்கு அந்த ஆங்காரம் படத்துல நடிக்கும் போது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஏன்னா ஏன்னா மலையாளத்துல அங்கிருந்து வரவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்க. தமிழ் பண்றவங்களுக்கு வந்து நல்ல மரியாதை கொடுப்பாங்க.
ம் ம்
ம வெளி வெளியில இருந்து வந்து பண்றவங்களுக்கு வந்து சரியான மரியாதை மரியாதை இருக்காது. எப்படி இருந்தது உங்களுக்கு?
மரியாதை நல்லா, ரெஸ்பெக்ட் எல்லாம் நல்லா தந்தது.
இப்போ புதுசா வரவங்களுக்கு வந்து ப்ரொடியூசர் பிரச்சனை கொடுப்பாங்க, டேரக்டர் பிரச்சனை கொடுப்பாங்க, ஹீரோ பிரச்சனை கொடுப்பாங்க. இந்த படத்துல யாரும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கல?
இங்க யாரும் ப்ரெஷர் தரல, நல்லா இருந்து. ப்ரொடியூசருக்கு ப்ரெஷர் இருந்திருக்கும்.
சந்தோஷமா
எனக்கு வந்து நான் வந்து நல்லா இருந்தது.
டென்ஷனாக இருக்கு.
இல்லை, மோஸ்ட்லி வந்து புதுசா வரவங்க வந்து இதுக்கு படம் இதுக்கெல்லாம் வரமாட்டாங்க.
எதுவும்
ஆடியோ லான்ச் இந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க ப்ரொமோஷனுக்கு.
ம் ம்
இப்போ நீங்க வந்திருக்கிறீங்க.
நான் அழைப்பு நான் அழைச்சேன், வந்திருக்காங்க.
ஆமா, நான் வந்து கேரளா வந்தப்ப இந்த ஆடியோ லான்ச்சுக்காக மட்டும்தான் வந்திருக்குது. ப்ரொடியூசர் கூப்பிட்டு நான் வந்து, ஏன்னா நம்ம மூவி பண்றதுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் வந்து நம் என்னோட சைடுன்னு வந்து கொடுத்துருக்கு.
அப்படி சொல்லுப்பா. எல்லா அதாவது எல்லா எல்லா அதாவது இது
இல்லை, பேசும்போது எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி புகழ்ந்து தான் பேசுவாங்க. ப்ரொடியூசர் அப்படி, ஹீரோ இப்படி, டைரக்டர்
நடிகர்கள்
இல்ல, நான் யாரையும் புகழ்த்தி
அப்படின்னு.
போட்டு
ஆனா
பேசல.
போட்டு வாங்குறாரா?
எனக்கு என்ன வந்திருக்கு அது நான் வந்து சொல்லிட்டு.
ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவாங்க, எனக்கு இந்த படத்துல பாலியல் துன்புறுத்தலாம் பண்ணாங்க.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
இல்ல இல்ல, அப்படி எதுவும் இல்ல.
இறைவன் காப்பாற்ற வேண்டிய எல்லா மக்களையும்.
இல்ல இல்ல, இந்த பட்ஜெட்ல இருந்து அந்த அளவுக்கு வந்து அந்த பட்ஜெட்ல இருந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாமே
அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல, அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்ததா அப்படின்னு கேக்குறாரு ஓப்பனா, வேற ஒண்ணும்.
கொடுத்துருக்கு.
தம்பி எல்லாரும்
அப்படி இருந்தா நான் இங்க இருக்கவே மாட்டேன்.
ஆ, அது
எல்லாமே பிரதர்ஸு நண்பர்கள் மாதிரியே எல்லாம் பண்ணி நல்லா பண்ண ஆண்டங்களை எல்லாமே
அப்படி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தா அங்க இருக்கவே மாட்டேன்.
நீங்கள் பேசாதீங்க,
சிறப்பாக நல்லா
அங்கே அங்கே வந்து ரொம்ப கேரா வந்து கேர்ள்ஸை வந்து தனியா ஹோட்டல்ல தங்க வச்சு, பாய்ஸை தனியா தங்க வச்சு, அப்படியெல்லாம் நல்லா.
ஹீரோன்னு கேட்குறாங்க.
இப்போ வந்து நம்ம லொக்கேஷன் போகும்போது எல்லாமே அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே எல்லாமே நல்லா பண்ணியிருக்கு.
இப்போ அடுத்த படம் என்ன தமிழ் சினிமாவில் பண்ணி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
தமிழ் இப்போ நெக்ஸ்ட் மூவி கம்மிட் ஆச்சு. டைரக்டர்
யார் கூட, எந்த ஹீரோ கூட, பெரிய டைரக்டரா இல்லை இதே மாதிரி புதுசாக வராங்களா?
இல்லை, நார்மல் டைரக்டர் தான். ஆனால் வந்து சப்ஜெக்ட் எனக்கு பிடிச்சாச்சு. அது நான் வந்து நெக்ஸ்ட் ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் வந்து பண்ணும்போது சொல்கிறேன்.
இன்னைக்கு சினிமா மிகப்பெரிய மோசமான காரணம் ஆபாவான ஒரு டைரக்டர். அவர் வந்து சொந்த படத்தை போட்டு எடுத்தார், பெரிய பிரம்மாண்டமாக எடுத்தார். அதுக்கப்புறம் பவித்ரன் வந்தார், I love Indian படத்தை எடுத்து சுத்தமாக ஒரு புருஷன் காலி பண்ண அவர் தான் விசாரோட அப்பா நாயகி ஜி கே ரெட்டி. அதுக்கப்புறம் டேரக்டர் சங்கர் வந்தார். சும்மா கட்ட சங்கர் ஊதிய கட்ட ஆண்டிங்கிற மாதிரி அவர் லாபம் கொடுத்தாலும் சினிமா துறையை மாத்திரம் சொல்லி கொண்டு போய் இரநூறு கோடி கொண்டு விட்டார் ஆஸ்கார் வச்சு அந்நியன் இந்தியன். அதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸ் வந்தார்.
விஜயை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு சொல்லி சினிமா நல்லா ஒரு ஒரு கோடி ஒன்றரை கோடி ரெண்டு கோடியில இருந்த சினிமாவை நூறு கோடி ஆச்சு. எங்களை மாரி சிறு பட தயாரிப்பாளர்கள், சிறு டைரக்டர்கள், சிறு த கேமராமேன்ஸ், பெரிய பெரிய தொ தொழில்நுட்ப கலைஞர்களே சுத்தமாக அழிச்சிட்டாங்க. இந்த நாலு பேர் தான் இந்த சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு சாவக்கேடுன்னு நான் சொல்லுவேன். நான் ஓப்பனாக சொல்லுவேன், இது உண்மை. நீங்கள் எவன்ட்ட வேணுமாலும் கேட்டு பாருங்க. நீ சினிமாவில் உள்ள இளைஞர் அத்தனை பேர், நீ சினிமா நம்பி வந்து தெரு தெருவா நிற்கிற அத்தனை பேர் கேளுங்க. இந்த நாலு பேர் தான் நாற்பது கோடி நாலு கோடி எடுத்த படத்தை நானூறு கோடி முந்நூறு கோடி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, இந்தியன் படம்.
சார், இவங்க இவங்க தான் சார் உலக சினிமாவே இவங்களை பத்தி பேசுறாங்க.
கலெக்ஷன் கலெக்ஷன் வந்துடுது இல்லை சார்?
ஏங்க சரி, உலக சினிமா பேசினாங்க.
நீங்க அவங்களே குறை சொன்னா சார்?
நீ உங்களோட நீங்கள் ஒரு படம் பண்ணி ஜெயிச்சு காட்டுற முடியுமா? இப்போ இவ்வளோ இப்போ நீங்கள் வந்து இப்போ கேமரா பண்ணி இப்போ நீ நாளைக்கு ஒரு டேரக்ட் பண்ண சொல்லி ஜெயிச்சு காட்டுற முடியுமா உங்களுக்கு காய்ச்சிட்டு?
ஆ, கண்டிப்பா சார். அது மாதிரி
ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் இரநூறு கோடி தரணும், நாளைக்கு நாங்க எடுக்கிறோம்ப்பா, ஓகேவா?
இருங்க இருங்க ஆ இருங்க இருங்க
நாங்க சவால் விடுறோம், நாங்க ரெடி.
இன்ஷா இறைவனால் நடக்கும் தம்பி, இறைவனால் நடக்கும்.
எல்லாரும் ஏழு கோடி படம் எடுக்க முடியுமா? இருங்க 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 இருங்க. அப்படியே ஒன்றும் இல்லை, அந்நியன் படம் இருங்க.
நாங்க ஜெயிச்சு காமிக்கிறோம்.
அந்நியன் படம் என்னோட ஆஸ்கார் ஃப்ரெண்டு இங்கே தான் அவரோட தம்பி பாபு, சித்தா பையன். அப்போ அந்த பையன் சொல்கிறாப்புல, நான் ரவியை பார்க்க போய் உட்காந்துருக்கிறேன். அப்போ அந்த பாபு சொல்கிறாரு, அந்நியன் ஒரு படம் எடுத்ததோட வேற படம் ஒரு பத்து படம் எடுத்திருந்தா விட படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம், வருஷம் எடுத்திருக்காங்க. இது என் கண்குள்ள என் கால் கட்டுறது. அந்த பையன் இன்னைக்கு இருக்கார், ஆஸ்கார் ரவியோட தம்பி பாபு, கணேஷ் பாபுன்னு. அவர் சொல்றாரு, அந்நியன் ஒரு படம் எடுத்தது பத்து படம் எடுத்திருந்தா மூணு மாசத்துக்கு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாரு.
அப்ப அது கலெக்ஷன் இல்லையா சார்? அன்னியன் வந்து கலெக்ஷன் இல்லையா?
என்ன கலெக்ஷன் ஏங்க, இரநூறு கோடி படம் எடுக்கிறதுக்கும் பத்து பத்து கோடி ஒரு பத்து படம் எடுத்திருந்தா பத்து டேரக்டர் உருவாக்கலாம், பத்து ஹீரோ உருவாக்கலாம், பத்து டெக்னீஷியன் உருவாக்கலாம்லங்க.
இல்லை sir, pan India pan India படம் பண்ணுறாங்க இல்லையா?
cinema ஆ ஆமாம்,
பேன் இண்டியா படம் பண்ணுறாங்க இல்லையா? அது வந்து எத்தனை பட்ஜெட் நீங்கள் பண்ணுவீங்க? நீங்கள் பண்ணால்
நாங்கள் தான் சொல்கிறோம், அஞ்சு கோடியிலேருந்து பத்து கோடி தான் எங்கள் சங்கத்தில் பண்ண முடியும். அந்த
நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டேன்.
கதை தயாரா இருந்தா உங்க ப்ரொடியூசரை நீங்க சொல்லுவீங்க, நீங்க ப்ரொடியூசர் கொடுப்பீங்களா?
பேன் இண்டியா படம் யார் பண்ணுவீங்க?
ஆமாம், நல் நல்ல கதை இருந்தால் நாங்கள் பிடிச்ச கொடுப்போம். என்ன காரணம் கேட்டால் எங்களுடைய கண்டிஷன் எல்லாம் போடணும். டைரக்டர் பிடிச்ச முன்ன அக்ரிமெண்ட் போடணும், கேமராமேன் கூட அக்ரிமெண்ட் போடணும்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு.
இருங்க இப்போ யார் யார் டெக்னீஷியன் அத்தனை பேர் அப்போ ஒரு படத்துக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பேர் என்ன சமம் அக்ரிமெண்ட் போட்டு முறையாக பண்ண எங்கள் சங்கம் சப்போர்ட் பண்ண அவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக சான்ஸ் வாங்கி கொடுப்போம்.
போட்டு ஒன்றும்.
அப்போ டைரக்ட் வந்து டைரக்டா வந்து அன்பு அன்பு வந்து வந்து பார்த்து மீட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், என்னென்ன காசு சொல்ல முடியாது.
கதை சொல்லி ஓகே,
எனக்கு நான் இந்த பிடிச்சா எவ்வளோ பேர் சொல்லி தான் விட்டுருக்கேனே. எனக்கு இன்னைக்கு காலையோட ஃபோன் பண்ணுறாங்க.
அதான் சார் கேட்குறோம்.
எங்கள்கிட்ட வந்து யார் வந்து கேட்டால் நான் பிடிச்ச யார் இல்லைன்னு சொல்கிறதே கிடையாது. கண்டிப்பாக நான் சொல்கிறப்ப கதை இதுதான் சொல்கிறேன், முன்னே சொன்னேன், ரெண்டே பாயிண்ட் தான். கதையும் கண்டென்ட் இருந்தால் நாங்கள் தயாரிப்பில் கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்போம், டேரக்டர் உருவாக்கி கொடுப்போம். இன்னும் சினிமா துறையை மாற்றணும்னா இருக்கிற டேரக்டர்லாம் நல்ல கதையை வச்சு படம் எடுத்தால் ஜெயிக்கலாம்.